பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன முத்தழகு, இன்னைக்கு பால் நல்லபடியா பொங்கி வந்து பொங்கலோ பொங்கல்னு பொங்கல் சிறப்பா போச்சா?
ஆமா மருதானிக்கா, நம்மள மாதிரி விவசாயிகளுக்கு பொங்கல்னாலே சிறப்பு தானே. எல்லா வருஷம் போல இந்த வருஷமும் சிறப்பா தான் போச்சு.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
என்று பாடுங்கள், மன்றில் ஆடுங்கள்.
எங்கள் நாடெங்கள் அன்பு நாடென்று நன்று பாடுங்கள்.
பொங்கியாடுங்கள், பொங்கியாடுங்கள்.
எங்கள் நாடெங்கள் அன்பு நாடென்று நன்று பாடுங்கள்.
பொங்கியாடுங்கள், பொங்கியாடுங்கள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கிற்று பாலே, பொங்கலோ பொங்கல் பொங்கிற்று பாலே.
சந்தோஷம் முத்தழகு, நான் வந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாரு. நாளை மறுநாள் காணும் பொங்கல் வருதுல்ல, நம்ம தெருவுல கோல போட்டி நடக்க போதாம். கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க பேரை சொல்லலாம்னு சொன்னாங்க. நீ தான் அழகா கோலம் போடுவியே, அதான் உன்னை கேட்டுட்டு போக வந்தேன்.
அப்படியாக்கா, கண்டிப்பா நான் கலந்துக்கிறேன். கோலம் போட கலர் மாவுங்களை இப்பவே தயாரா வாங்கி வச்சிடுறேன்.
அப்புறம் நீ பொங்கல் வச்ச கையோட உன் மவ மீனா கிட்ட சக்கரை பொங்கலை கொடுத்து விட்டு இருந்த பாரு, அம்புட்டு ருசியா இருந்துச்சு. என் பசங்க நீ கொடுத்த பொங்கலை தான் விரும்பி சாப்பிட்டாங்க.
ஆமாக்கா, ருசியா தான் இருக்கும். ஏன்னா பொங்கலுக்கான பச்சரிசி இருக்கே, அது எங்க நிலத்துல நாங்களே விளைய வச்சது. இனிப்புக்கு போடுற பனை வெல்லமும் நாங்களே காய்ச்சினது. அதோட ருசியை கூட்டுற நெய் இருக்கே, அது எங்க பசுமாட்டு நெய். இப்படி எல்லாமே நம்மள சுத்தி இருக்கிற இயற்கை சூழலை தழுவி உண்டான பொருட்களால செஞ்சது. அப்ப ருசியும் கூடுதலா தானே இருக்கும்.
முத்தழகு, நீ கொடுத்த பொங்கலை சாப்பிட்ட போது இருந்த அதே ருசி நீ இப்ப சொல்றத கேட்கும் போது இருக்கு.
அப்படியாக்கா? அப்புறம் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்னு நினைச்சேன். கரும்பு கழிங்க நிறைய இருக்கு, வீட்டுக்கு போகும்போது பசங்களுக்கு கொண்டு போங்க.
ஆஹா, இந்த வட்டம் கரும்புமா போட்டிருந்தீங்க?
இல்லக்கா, அவருக்கு தெரிஞ்சவங்க கொடுத்து விட்டாங்க. மூணு நாலு கட்டுங்க கொண்டு வந்தாரு. ஆனா அடுத்த வட்டம் நாங்களே கரும்பு பயிர் பண்ணலாம்னு இருக்கோம்.
முத்தழகு, நான் ஒன்னு உன்கிட்ட கேட்கலாமா?
என்னக்கா கேளுங்க.
செய்யற வேலையில சலிப்பு தட்டாம ஏதாவது புது புது ரகங்களை உற்பத்தி செஞ்சு விளைச்சலை அமோகமா எடுக்கிறீங்களே, அது எப்படி முத்தழகு?
அக்கா, மத்த எந்த வேலையும் கொடுக்காத ஒரு நிறைவை நம்ம வேளாண் தொழில் நமக்கு தருது. நாம விவசாயியா இந்த உலகத்துக்கு உணவை நிறைவா கொடுக்கணும், அதுதான் எங்க ஆசை.
நல்ல விஷயம் முத்தழகு. ஆனா இதெல்லாம் நீ எப்படி தெரிஞ்சுக்கிற?
அக்கா, இப்போ உங்களுக்கும் விவரம் தெரியணும், அம்புட்டு தானே?
ஆமா முத்தழகு.
இப்ப நம்ம வானொலியில உலகிற்கு உணவளிப்போம் பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சி வரப்போகுது. அதுல வேளாண்மையில் புதிய பயிர் ரகங்கள் பத்தி திரூர் வேளாண்மை அறிவியல் மற்றும் நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போது பார்த்தோம்னா நம்மளோட உணவு உற்பத்தி வந்து நம்ம தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம். இருந்தாலும் வரும் காலங்களில் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப நம்ம உணவு உற்பத்தி இன்னும் பெருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதை வந்து விவசாயிகளை நீங்கள் மட்டும்தான் பண்ண முடியும். இதுக்கு வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து புது புது ரகங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை வந்து வெளியிட்டு வராங்க. நம்ம வந்து நீங்கள் நிறைய ரகங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் நீங்கள் பயன்படுத்திட்டு வருவீங்க. இருந்தாலும் காலத்துக்கேற்ப சீதோஷ நிலைக்கு ஏற்ப வந்து புது புது ரகங்கள் வந்து நம்ம ஆராய்ச்சி மூலமாக கண்டறிஞ்சிட்டு வரோம். அதை வந்து விவசாயிகள் பயன்படுத்தினா தான் நம்ம மகசூலை பெருக்க முடியும். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கடந்த இரண்டு வருடங்களாக வெளியிடப்பட்ட புதிய ரகங்கள், மெயினாக வந்து நம்மளுடைய வேளாண் பயிர்கள் என்னென்ன ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்மளோட முக்கிய பிரதான பயிர், அதாவது நம்ம இப்போ பொங்கல் இப்போ எல்லாரும் அந்த சிறப்பாக நீங்கள் கொண்டாடிட்டு இருப்பீங்க. இதில் நம்ம வந்து உடனடியாக நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது வந்து முக்கியமான பயிரான நம்மளுடைய நெல் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான பருவங்களை நம்ம பயிர் பண்ணுறோம். இதுக்கு வந்து அதிகமான ஆராய்ச்சி நிறைய ஆராய்ச்சி நிறுவன நிலையங்கள் மூலமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கடந்த இரண்டு வருடங்களில் மட்டும் நம்ம நெல்லில் வந்து ஒரு எட்டு ரகங்களை வந்து வெளியிட்டிருக்கிறோம். அதில் என்னோடய சிறப்பியல்புகள், அதை நீங்கள் வந்து விவசாயிகள் வந்து எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா ஒரு ரகம் வெளியிடுறதுக்கு வந்து குறைந்தது பத்து வருடங்கள் ஆகும். இந்த ஆராய்ச்சி வந்து எல்லாமே விவசாயிகளோட பலனுக்காக தான் வந்து வேளாண்மை பல்கலைக்கழகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து விவசாயிகளாகிய நீங்கள் வந்து நான் வந்து இப்போ குறிப்பிடுற நெல் ரகங்களை முதல்ல பார்ப்போம், அதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு முதல்ல வந்து நம்மளுடைய கோயம்புத்தூரில் இருக்கிற நெல் துறையிலிருந்து வெளியிடப்பட்ட சில ரகங்களை பார்ப்போம். அதில் முதல்ல வந்து கோ ஐம்பத்தாறு குறுகிய கால ரகம் இருக்கும், மத்திய கால ரகம். இது வந்து ஒரு மத்திய கால ரகம். நம்ம அதனால் இதையே நம்ம சம்பா மற்றும் தாளடி பருவங்களில் இதை பயிரிடணும். கோ ஐம்பத்தாறு இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தைந்து நாட்கள். இதனோட மகசூல் ஒரு ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு புள்ளி மூன்று டன்கள் வரைக்கும் கிடைக்கும். சிறப்பு அம்சம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட கதிர்கள் வந்து நல்ல ஒரு நீளமான கதிர், நெருக்கமான மணிகள் இருக்கும். நம்ம சாதாரணமாக ஒரு நெல் கதிர் எடுத்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது இருக்கும், இல்லை முந்நூறு வரைக்கும் இருக்குது. இதில் முந்நூற்றம்பது மணிகள் சாதாரணமாக சராசரியாக ஒரு கதிரில் பார்க்கலாம். இதனோட அரிசி பார்த்திங்கன்னா மிக சன்னமான அரிசி, சாப்பாட்டுக்கு மிகவும் ஏற்றது. இதில் இன்னும் முக்கியமான சிறப்பு பார்த்திங்கன்னா இதனோட முழு அரிசி காணும் திறன். நம்ம எப்பவுமே ஒரு சாதத்துக்கு நெல் எடுத்துகிட்டு போகும்போது அதனோட முழு அரிசி காணும் திறன் ரொம்ப முக்கியம். மில்லிங் பண்பு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அறுபத்தி நாலு சதவீதம் இருக்குது. அறுபது சதவீதத்துக்கு மேலே இருந்தாலே ஒரு சிறந்த சாப்பாட்டுக்கு ஏற்ற ரகம் அப்படின்னு சொல்லுவோம். இதை விவசாயிகள் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுட்டு அடுத்ததாக கோ ஐம்பத்தேழு. இது என்னன்னா மேம்படுத்தப்பட்ட கருப்பு கவுனி. நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ கடந்த சில வருடங்களாக அந்த பாரம்பரிய ரகங்கள் வந்து விவசாயிகள் ஆகட்டும் இல்லை மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமாக இருக்குது. ஏன்னா நிறைய வந்து நம்மளுக்கு இயற்கையாக போகணும், நிறைய நோய்கள் வருது, சின்ன வயசுலேயே நிறைய வந்து நம்மளுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வர்றதாகட்டும், இல்லைன்னா ரத்த அழுத்தம், சர்க்கரை, இந்த மாதிரி நிறைய வியாதிகள் இருக்கனால மக்களும் வந்து இந்த மாதிரி ரகங்கள் பயன்படுத்தணுங்கிற இதில் நல்ல ஒரு விழிப்புணர்வு இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து நம்ம பாரம்பரிய ரகமான கருப்பு கவுனியிலிருந்து நம்ம கோ ஐம்பத்தேழு அப்படிங்கிற ஒரு ரகத்தை கொண்டு வந்திருக்கோம். இந்த ரகத்தை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாதாரண கவுனி வந்து நீங்கள் இந்த சம்பா போகத்தில் மட்டும்தான் பயிரிட முடியும். வயதும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதாவது நூற்றி ஐம்பது நாட்கள் வரைக்கும் இருக்கும். இந்த கருப்பு கவுனி வந்து நூற்றி முப்பது நாட்களில் வந்து நம்மளுக்கு அறுவடைக்கு வரும். அது இல்லாமல் இது எல்லா பருவத்திலையும் நீங்கள் பயிரிடலாம். அடுத்ததாக வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து கோ ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ரகம் வெளியிட்டிருக்கோம். இந்த ரகத்தோட சிறப்பு வந்து இரண்டு முக்கியமான சிறப்புகள். அதாவது சாதாரணமாக வந்து நம்ம வாசனை பாசுமதி அப்படின்னா வாசனை அரிசி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கோ ஐம்பத்தெட்டு வந்து பாசுமதி அல்லாத ஆனால் வாசனையுடைய ஒரு நீண்ட சன்ன வெள்ளை அரிசி கொண்ட ஒரு ரகம். இதை வந்து நம்மளோட கோயம்புத்தூர் நெல்துறையிலிருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியிட்டாங்க. இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து புள்ளி எட்டு டன்கள் வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு மகசூல் தரக்கூடியது. அடுத்ததாக நம்மளுடைய ஆடுதுறையிலிருந்து, அதாவது நம்மளை தமிழ்நாட்டில் வந்து நம்மளோட நெல் ஆராய்ச்சியோட தலைமையிடமே வந்து ஆடுதுறையில் தான் செயல்பட்டு வருது. அங்கிருந்து வந்து கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு நடுத்தர வயதுடைய ரகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தைந்து நாட்கள். இது வந்து தாளடி மற்றும் பிசானம் அப்படின்னு நம்ம வந்து பயிர் பண்ணலாம். இது வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து ஆறு புள்ளி மூன்று டன்கள் வரைக்கும் மகசூல் கொடுக்கக்கூடியது. இந்த ரகத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு ரகம் வந்து பழமையான ஒரு ரகம் ஏடிடி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற ரகம். அந்த ரகம் வந்து ரொம்ப சிறப்பாக அந்த தாளடி பருவத்தில் விவசாயிகள் வந்து டெல்டா மாவட்டங்களையும் மற்ற பகுதிகளையும் பயிர் செஞ்சுட்டு இருக்காங்க. அது ரொம்ப பழைய ரகம் ஆனதுனால அதுக்கு ஒரு மாற்றா ஒரு நல்ல ரகம் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் அதிலிருந்து ஒட்டு சேர்த்து வந்த ரகம் தான் இந்த ஏடிடி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ரகம். அடுத்ததாக வந்து நம்ம ஏடிடி ஐம்பத்தொன்பது, இது வந்து ஏடிடி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு சிறந்த பருமனான அரிசி கொண்ட ரகத்துக்கு வந்து மாற்று ரகமாக கடந்த ஆண்டு தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் ஆடுதுறையிலிருந்து வெளியிடப்பட்டது. இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரில் பண்ணலாம், குறுவை, நவரை, அனைத்து குறுகிய கால பருவங்களில் வந்து பயிரிட ஒரு ஏற்ற ரகமாக இருக்குது. இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு ஆறாயிரத்தி நூறு கிலோ வரை மகசூல் தரக்கூடியது. இட்லிக்கு சிற மிகவும் சிறந்த ரகமாக இருக்குது. இப்போ சாதாரணமாக நம்ம வந்து ஐந்து பகுதிகள் அரிசினா ஒரு பங்கு உளுந்து போடுவோம். ஆனால் இதில் வந்து நீங்கள் ஏழு பங்கு அரிசி இந்த ரகத்தில் ஒரு பங்கு உளுந்து போட்டால் போதும். அந்த மாதிரி ஒரு இட்லி செய்வதற்கு மிகவும் ஏற்றதாக ஒரு ரகமாக இந்த ஏடிடி ஐம்பத்தொம்பது இருக்குது. கடந்த வருடம் வெளியிடப்பட்ட இன்னொரு முக்கியமான ரகம் வந்து நம்மளுடைய கிள்ளிகுளம், அதாவது கிள்ளிகுளத்தில் வந்து வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருது. அங்கிருந்து கே கே எம் ஒன்று அப்படிங்கிற ஒரு நெல் ரகம் வெளியிட்டிருக்காங்க. இதனோட சிறப்பியல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாருக்குமே விவசாயிகள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பழமையான ரகம் வெள்ளை பொன்னி. அது வந்து சாப்பாட்டுக்கு மிகவும் ஏற்றது. ஆனால் அதில் வந்து ஒரே ஒரு குறைபாடு, அது உயரம் அதிகமாக இருக்கும். அது ஒரு கதிர் வரும் சமயங்களில் வந்து கதிர் முத்துற சமையல அது வந்து அப்படியே சாஞ்சிரும். அதனால் வந்து இப்போ விவசாயிகள் வந்து பயிர் செய்யறது குறைஞ்சிட்டே வருது. அதுக்கு மாற்றா அதே அரிசி தன்மையுடன் ஆனால் உயரம் கம்மியாக ஒரு ரகத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து இந்த வெள்ளை பொன்னியில் வந்து சடுதி மாற்றம், மியூட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கதிர்வீச்சை பயன்படுத்தி அதில் மாற்றத்தை உண்டு பண்ணி அந்த ரகத்திலிருந்து ஒரு குட்டையான ஒரு ரகத்தை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதனோட வயது வந்து வெள்ளை பொன்னியை விட ஒரு பத்து நாட்கள் குறைவாக இருக்கிறது. இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாட்கள் தான். வெள்ளை பொன்னி வந்து நூற்றி முப்பத்தைந்துல நூற்றி நாற்பது நாட்கள் வயதுடையது. இதை வந்து நம்ம தாளடி, பிந்திய பிசானம், கார் எல்லா பருவங்களையும் பயிர் செய்யலாம். இது வந்து வெள்ளை பொன்னியை போன்றே ஒரு சன்னமான அரிசி கொண்ட ரகம், சாப்பாட்டுக்கு மிகவும் ஏற்றதாக உள்ளது. மேலும் மகசூல் திறன் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூறு கிலோ ஒரு ஹெக்டருக்கு மகசூல் தரக்கூடிய ஒரு ரகமாக இருக்கிறது. நடுத்தர சன்ன உயரம், சாயாத தன்மையுடைய ரகமாக இருக்கிறது இந்த கே கே எம் ஒன். இதையும் நம்ம வந்து இப்போ நிறைய செயல்முறை விளக்கத்திடல்கள் வந்து நிறைய இடங்கள் அமைச்சு விவசாயிகள் மத்தியில் பரவலாக்கம் செய்யறதுக்கு வேளாண்மை அறிவியல் மூலமாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இது வரைக்கும் நெல் பயிர்களை பற்றி பார்த்தோம். ஏன்னா பொங்கல்லாம் நம்மளுக்கு எல்லாம் நினைவுக்கு வருது நெல். அடுத்தது வந்து நம்ம கரும்பு அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிர். நம்ம பொங்கல் டைமில் நம்ம எல்லாருமே பயன்படுத்துகிறோம். அந்த இதில் கரும்புலேருந்து ஒரு ரகம் வந்து நம்மளுக்கு வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இப்போ கரும்புல வந்து பார்த்தீங்கன்னா கோ பதினெட்டு ஜீரோ ஜீரோ ஒன்பது இதை வந்து நம்மளோட பேர் வச்சுருக்காங்க புன்னகை அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம கோயம்புத்தூர்ல செயல்பட்டு வர கரும்பு இனவிருத்தி நிறுவனம், அதாவது சுகர்கேன் பிரீடிங் இன்ஸ்டிடியூட், அங்கிருந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததாக நம்ம வந்து ரொம்ப முக்கியமானது வந்து நம்மளோட பயிர் வகை பயிர்கள். இப்போ நம்ம வந்து பச்சை பயிர் கடந்த இரண்டு வருடங்களில் வந்து மட்டும் ஒரு மூணு ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா இப்போ வம்பன் ஆறு இந்த ரகம் வந்து நம்மளுடைய தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையம் வம்பன்லேருந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வெளியிடப்பட்டது. இதனோட வயது பார்த்தோம்னா எழுபது முதல் எழுபத்தைந்து நாட்கள் குறைந்த வயதுடையது. இதனோட சிறப்பு பார்த்தீங்கன்னா இது நம்ம ரைஸ் ஃபெலோ, அதாவது நெல் தரிசு, நெல்லை வந்து நம்ம தாழில் அறுவடை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதிலேயே விதைப்பாங்க. அந்த மாதிரி அந்த பகுதிகளுக்கு ஏற்ற இந்த ரகமாக இருக்கிறது இந்த வம்பன் ஆறு என்ற ரகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வம்பன்லேருந்தே கடந்த வருடம் வம்பன் ஏழு அப்படிங்கிற ஒரு பாசிப்பயிர் ரகம் வெளியிட்டிருக்காங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து முதல் எழுபது நாட்கள், தொள்ளாயிரம் கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு மகசூல் கொடுக்கக்கூடிய ரகம். அடுத்ததாக இன்னொரு ரகம் வந்து நம்மளுக்கு கோயம்புத்தூர் பயிறு வகைகள் துறையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க, கோ ஒன்பது அப்படிங்கிற ரகம். இந்த ரகத்தில் வந்து எல்லா காய்களுமே ஒரே சமயத்தில் முதிர்ச்சி அடைந்தனால இதை வந்து நம்ம இயந்திர அறுவடைக்கு ஏற்றதாக இருக்குது, மெக்கனைஸ்டு ஹார்வெஸ்டிங்க்கு வந்து ஏற்ற ஒரு ரகமாக இருக்கிறது. அடுத்ததாக நம்மளுடைய சிறுதானியங்கள், ஏன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு சிறுதானியங்கள் ஆண்டாக நம்ம சர்வதேச அளவில் வந்து நம்ம கொண்டாடினோம். அதுலேருந்து சிறுதானியங்களோட முக்கியத்துவம் கடந்த சில வருடங்களாக நான் எப்படி பாரம்பரிய ரகங்கள் சொன்னோன்னா அது மாதிரி சிறுதானியங்களோட முக்கியத்துவம் விவசாய மக்கள் மத்தியிலையும் விவசாயிகள் மத்தியிலும் அதிகமாக இருக்குது. அதனால் அதுக்காகவே ஒரு மையம் வந்து நம்மளோட திருவண்ணாமலை மாவட்டம் மத்தியந்தில் செயல்பட்டு வருது. அதிலிருந்து நிறைய ரகங்கள் வெளியிட்டு வராங்க ஒவ்வொரு வருடமும். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா அத்தியந்திலிருந்து, அதாவது சிறுதானிய மகத்துவ மையம் அத்தியந்தல், அங்கிருந்து ஏடிஎல் இரண்டு அப்படிங்கிற திணை ரகமும், கேழ்வரகுல வந்து ஏடிஎல் இரண்டு அப்படிங்கிற ரகமும் வெளியிட்டாங்க. அடுத்தது கேழ்வரகுல ஏடிஎல் இரண்டு, இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினைந்து நாட்கள், மகசூலும் ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்தோம்னா குதிரைவாளியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அத்தியந்தல் ஒன்று அப்படிங்கிற ரகம். இந்த ரகத்தோட வயது பார்த்தோம்னா குறைந்த வயதுடையது தொண்ணூறு நாட்கள், நம்ம மானாவாரிக்கு ஏற்ற ரகமாக இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பனிவரகுல வந்து அத்தியந்தல் இரண்டு அப்படிங்கிற ரகம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வயது மிகவும் குறைவு, அறுபத்தைந்துலேருந்து எழுபது நாட்கள் வயதுடையது. இப்போ எண்ணெய் வித்து பயிர்களில் பார்த்தீங்கன்னா எள்ளில் ஒரு ரகம் வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில். மேலும் சூரியகாந்தியில் ஒரு ரகம். முதல்ல எள்ளில் வந்து நம்ம விருத்தாச்சலம் மண்டல ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து விஆர்ஐ ஐந்து அப்படிங்கிற ரகம். இது ஒரு குறுகிய கால வயதுடைய ரகமாக இருக்கிறது. எழுபத்தி ஐந்து எண்பது நாட்கள் வயதுடையது. இது வந்து மோனோஸ்டெம் அப்படிம்பாங்க, ஒற்றை தண்டுடையது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமயத்தில் அறுவடைக்கு எல்லா காய்களும் வந்துடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சூரியகாந்தி, இதில் வந்து கோஹெச் நான்கு அப்படிங்கிற ஒரு ஹைபிரிட் வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. இதனோட வயது பார்த்திங்கன்னா குறைந்த வயதுடையது, தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தைந்து நாட்கள் வயதுடையது. எண்ணெய் சத்தும் அதிகமாக உள்ள ரகமாக இருக்கிறது, நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம். எண்ணெய் வித்து பயிர்களில் மிக முக்கியமாக நம்ம வந்து வேர்க்கடலை விருத்தாச்சலம், நம்ம இப்போ சொன்ன மண்டல ஆராய்ச்சி நிலையம் விருத்தாச்சலிருந்து இரண்டு ரகங்கள் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. விஆர்ஐ ஒன்பது மற்றும் விஆர்ஐ பத்து இரண்டுமே ஒரே சமயத்தில் வெளியிட்டாங்க. இரண்டுமே இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மத்தியில் நல்ல பிரபலமாக இருக்குது. அதுலேயும் விஆர்ஐ பத்து வந்து நம்ம நிறைய வேளாண்மை அறிவுகள் மூலமாக வந்து விவசாயிகள் வயலில் நிறைய செயல் விளக்கங்கள் மற்றும் தொகுப்பு செயல் விளக்கங்கள் வந்து நிறைய விவசாயிகள் மத்தியில் கொடுத்துட்ருக்கோம். நான் இறுதியாக வந்து இந்த பொங்கல் தினத்தில் வந்து அதாவது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் அப்படிங்கிற குறளுக்கு ஏற்ப இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள், இயற்கை இடர்பாடுகள், நிறைய வந்து எல்லா இடங்கள்லையுமே ஆள் பிரச்சனை, இது எல்லாமே இருந்தாலும் அதையும் மீறி இன்னும் வந்து நீங்கள் இன்னும் விவசாயத்தை மேற்கொண்டு மற்ற மக்கள் எல்லா மக்களுக்கும் வந்து உணவளிக்கிற ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு சேவைன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறது வந்து அனைவரின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் நீங்கள் நிறைய இந்த ரகங்கள் தான் சொல்லியிருக்கு, இது மாதிரி தொழில்நுட்பங்கள் இருக்குது, அதையும் வந்து நீங்கள் எல்லாமே பின்பற்றி உங்களோட வாழ்க்கையில் வந்து மேலும் சிறப்படையணும். இந்த வருடமும் வந்து இயற்கை அன்னை ஒரு சிறந்த மழைப்பொழிவை கொடுத்து நல்ல ஒரு விவசாயம் செழுமையாக இருக்க அனைவரின் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். நம்முடைய தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி வரும் விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
என்ன மருதாணிக்கா, வேளாண்மையில் புதிய பயிர் ரகங்கள் பத்தி திரூர் வேளாண்மை அறிவியல் மற்றும் நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டிங்களாக்கா?
நல்லாவே கேட்டுக்கிட்டேன் முத்தழகு. இவங்க சொன்ன மாதிரி புதிய பயிர் ரகங்களை தேர்வு செஞ்சு முறையா விவரங்களை கடைபிடிச்சோம்னா நமக்கு மும்மடங்கு லாபம் கிடைக்கும்.
இன்பம் பொங்க பொங்குக பால், இதயம் பொங்க பொங்குக பால், நன்மை பொங்க பொங்குக பால், நலங்கள் செழிக்க பொங்குக பால். இன்பம் பொங்க பொங்குக பால், இதயம் பொங்க பொங்குக பால், நன்மை பொங்க பொங்குக பால், நலங்கள் செழிக்க பொங்குக பால். தை தை என்று குதித்திட்டாள் தை மகள், தக்கத்தை தக்கத்தை என்றே குதித்திட்டாள். தை தை தக்க திம்மி தை தை தக்க திம்மி தளாங்கு தளாங்கு தக்கிட்ட தக்கிட்ட தாம். இன்பம் பொங்க பொங்குக பால், இதயம் பொங்க பொங்குக பால், நன்மை பொங்க பொங்குக பால், நலங்கள் செழிக்க பொங்குக பால்.
இந்த தடவை கறவை மாட்டோட கூட வெள்ளாடுகளையும் வாங்கி வளர்க்கலாம்னு ஒரு யோசனையில இருக்கோம்க்கா.
ஆஹா, நல்ல விஷயமாச்சே. அப்ப அதுக்கான விவரம்?
வெள்ளாட்டினங்கள் மற்றும் அவற்றின் உற்பத்தி பண்புகள் பத்தி சென்னை மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக ஆராய்ச்சி இயக்குனர் டாக்டர் ஆர் ராஜேந்திரன் அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
ஆடு வளர்ப்பு பழங்காலம் முதல் விவசாயத்தின் ஒரு பகுதியாக விளங்கி வருகிறது. நிலமற்ற வேளாண் குடியினருக்கும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கும் ஊரக வேலைவாய்ப்பை உருவாக்கி நிரந்தர வருவாய் அளித்து வறுமை ஒழிப்புக்கு உறுதுணையாக விளங்குவதில் ஆடு வளர்ப்பு தொழில் சிறந்து விளங்குகிறது. நமது கிராமங்களில் குறு, சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள், நிலமற்ற தொழிலாளர்கள் ஒன்றிரண்டு ஆடுகளை வளர்த்து வந்த நிலை மாறி பண்ணை வைத்து வளர்க்கப்படும் அளவிற்கு ஒரு லாபகரமான தொழிலாக ஆடு வளர்ப்பு தொழில் உருவெடுத்துள்ளது. வெள்ளாடுகளில் இனம் என்பது ஒரு குறிப்பிட்ட வகை அல்லது குழுவை உடலமைப்பு, தனித்துவமான அடையாளங்கள் மற்றும் மரபியல் குணாதிசயங்களின் அடிப்படையில் வகைப்படுத்துவதாகும். வெள்ளாட்டு இனங்கள் தேர்வுமுறை இனப்பெருக்கம் மூலம் தோன்றின. அதாவது மனிதர்கள் தாங்கள் விரும்பிய பண்புகள் கொண்ட ஆடுகளை தேர்வு செய்து இனப்பெருக்கம் செய்து விரும்பிய பண்புகளுடன் சந்ததிகளை உருவாக்கி ஒரே மாதிரியான பண்புகளை கொண்ட ஆடுகளை வளர்த்து வந்ததால் காலப்போக்கில் ஒரு குறிப்பிட்ட இனத்தில் நிலையான பண்புகள் நிலை பெற்றன. இந்த தேர்வுமுறை இனப்பெருக்க செயல்முறையானது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீடித்ததன் விளைவுதான் இன்று நாம் காணும் தனித்துவமான பண்புகள் கொண்ட பல்வேறு ஆட்டினங்களாகும். அவ்வாறாக உலகத்தில் மொத்தம் முன்னூறு வெள்ளாட்டு இனங்கள் உள்ளன. இந்தியாவில் முப்பத்தி ஒன்பது வெள்ளாட்டு இனங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் பல வெள்ளாட்டு இனங்கள் இருந்தாலும் கன்னி, கொடியாடு மற்றும் சேலம் கருப்பு ஆகிய மூன்று மட்டுமே ஆட்டினங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட காலநிலை மற்றும் நிலப்பரப்பிற்கு பொருந்தி தீவனம், தண்ணீர் மற்றும் மேய்ச்சல் நிலம் போன்ற வளங்களை சிறப்பாக பயன்படுத்தி அந்தந்த பகுதிகளில் காணப்படும் நோய்களுக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு திறன் கொண்டு சிறப்பாக வளர்ந்து அதிகபட்ச உற்பத்தி திறனை பெற்று ஆடுகளை வளர்ப்பவருக்கு அதிக லாபத்தை ஈட்டித் தருவதற்கும் கலாச்சார மற்றும் பாரம்பரிய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் சரியான இனத்தை தேர்ந்தெடுத்து வளர்ப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. நமது தமிழ்நாட்டின் வெள்ளாட்டு இனங்களான கன்னியாடு, கொடியாடு மற்றும் சேலம் கருப்பு ஆகியவற்றின் வாழ்விடம், குணாதிசயங்கள் மற்றும் உற்பத்தி பண்புகளை இப்பொழுது அறிவோம். கன்னியாடானது விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் அதிக அளவில் வளர்க்கப்படுகிறது. இவைகள் கருமை நிறத்தில் நெற்றியின் இரு மருங்கில் வெள்ளை அல்லது பழுப்பு நிற கோடுகள் கொண்டவை. மேலும் வயிற்றின் அடிப்பகுதியில் சிலவற்றில் வெண்மை நிறமும் சிலவற்றில் பழுப்பு நிறமும் காணப்படுகிறது. வெண்மை நிறக்கோடு உடையவை பால்கன்னி எனவும் பழுப்பு நிறக்கோடுகள் உடையவை செங்கன்னி எனவும் அழைக்கப்படுகிறது. கன்னியாடுகள் மேய்ச்சலுக்கு ஓட்டிச் செல்லும்போது இராணுவ அணிவகுப்பு போல் செல்வதால் சிப்பாய் நடை ஆடுகள் என அழைக்கப்படுகிறது. கன்னி என நாய் போல் இருப்பதினாலும் கன்னியாடு எனவும் அழைக்கப்பட்டிருக்கலாம். இவைகள் இறைச்சி மற்றும் தோலுக்காக வளர்க்கப்படுகிறது. கன்னியாடுகளின் உடல் எடையானது கிடாக்களில் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு கிலோவாகவும் பெட்டைகளில் இருபத்தாறு முதல் முப்பத்தி இரண்டு கிலோவாகவும் இருக்கின்றது. இவற்றில் குட்டியினும் திறனானது எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம். குறைந்த அளவில் இரட்டை குட்டிகளை ஈனுகின்றன. கன்னியாடுகளை அதிக அளவில் வளர்ப்பு மற்றும் இறைச்சிக்காக வாங்கிச் செல்கின்றனர். இவற்றின் கிடாக்குட்டிகள் உடல் எடைக்கு ஏற்ப ரூபாய் எட்டாயிரம் முதல் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வரை விற்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் மற்றும் கயத்தாறு சந்தைகளில் அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்ததாக கொடியாடு. கொடியாடானது திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் அதிக அளவிலும், சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் குறைந்த எண்ணிக்கையிலும் காணப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் மற்றும் கருங்குளம் ஒன்றியங்களில் அதிக எண்ணிக்கையில் வளர்க்கின்றனர். இவற்றின் உடல் மெல்லியதாகவும் உயரமாகவும் காணப்படுவதால் கொடியாடு என பெயர் பெற்றிருக்கிறது. இவற்றினை போரையாடுகள் எனவும் அழைக்கின்றனர். கருமை நிறத்தில் வெண்மை நிறம் பரவியிருந்தால் கரும்போரை எனவும், பழுப்பு நிறத்தில் வெண்மை நிறம் பரவியிருந்தால் செம்போரை எனவும் கூறப்படுகிறது. கொடியாடு உயரமாகவும் மெல்லிய கால்களையும் கொண்டு திடமான உடல்வாகு கொண்டவை. நேர்கொண்ட முகமும் நடுத்தர நீண்ட காது மடல்களையும் கொண்டவை. இவற்றின் உடலமைப்பானது செவ்வக வடிவில் நான்கு கால்கள் தாங்கிய நிலையில் காணப்படும். இவ்வின கிடாக்களின் உடல் எடையானது முப்பது முதல் முப்பத்தி ரெண்டு கிலோவாகவும் பெட்டைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தெட்டு கிலோவாகவும் காணப்படுகிறது. இவைகள் பத்து முதல் பன்னிரண்டு மாதங்களில் பருவமடைந்து பதினைந்து முதல் பதினெட்டு மாதங்களில் குட்டிகளை ஈனுகின்றது. முப்பது முதல் முப்பத்தஞ்சு சதவீத பெட்டையாடுகள் இரட்டை குட்டிகளை ஈனுகின்றன. கொடியாடுகள் தூத்துக்குடி மாவட்டம் புதியமுத்தூர், எட்டயபுரம் சந்தையிலும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி, ராமநாதபுரம், பரமக்குடி மற்றும் திருவாடனை ஆகிய இடங்களிலும் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி மற்றும் புதுக்கோட்டை கால்நடை சந்தைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. அடுத்ததாக சேலம் கருப்பு இனத்தை பற்றி அறிவோம். சேலம் கருப்பு இன ஆடுகள் சேலம், தருமபுரி மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் காணப்படுகின்றன. சேலம் மாவட்டம் மேச்சேரி, ஓமலூர், தாரமங்கலம், நங்கவல்லி, காடையாம்பட்டி மற்றும் மேட்டூர் ஒன்றியங்களிலும், தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரி, நல்லம்பள்ளி, இண்டூர், பாலக்கோடு மற்றும் பென்னாகரம் ஒன்றியங்களிலும் காணப்படுகிறது. சேலம் கருப்பாடுகளை வறட்டு ஆடு எனவும் அழைக்கின்றனர். இப்பகுதியில் நிலவும் கடும் வெயிலை தாங்கி குறைந்த தீவனத்தில் வளரும் தன்மை கொண்டவையாகும். இவைகள் கருப்பு நிறத்தில் காணப்படும். திடமான பருத்த உடல்வாகும் நடுத்தர கால்களையும் கொண்டவை. ரோமன் மூக்கு அமைப்பும் நடுத்தர அளவிலான காது மடல்களை கொண்டவை. இவ்வின ஆடுகள் இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிறது. சேலம் கருப்பு இன வெள்ளாடுகள் சேலம் மாவட்டம் மேச்சேரி, காடையாம்பட்டி, ஓமலூர் சந்தைகளிலும், தருமபுரி மாவட்டம் பென்னாகரம், இண்டூர், நல்லம்பள்ளி, பாலக்கோடு மற்றும் காரியமங்கலம் சந்தைகளில் அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது. சேலம் கருப்பு வெள்ளாட்டு கிடாக்கள் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தைந்து கிலோ, பெட்டைகள் இருபத்தாறு முதல் முப்பத்தி இரண்டு கிலோ உடல் எடையை கொண்டவை. தமிழ்நாட்டில் மோளையாடு மற்றும் பள்ளையாடு போன்ற பதிவு செய்யப்படாத, அங்கீகரிக்கப்படாத இனங்களும் உள்ளன. அவற்றின் வாழ்விடம், குணாதிசயங்கள் மற்றும் உற்பத்தியினை இப்போது அறிவோம். மோளையாடுகள் சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் காணப்படுகிறது. குறிப்பாக ஈரோடு மாவட்டம் சித்தோடு, நம்பியூர், கவுந்தப்பாடி மற்றும் காஞ்சிக்கோவில் பகுதிகளில் அதிக அளவில் காணப்படுகிறது. தலைச்சேரி போன்று காணப்பட்டாலும் இவற்றின் முகவாயானது கருப்பு நிறத்தில் காணப்படுகிறது. காதுகள் நடுத்தர அளவில் தொங்கிய நிலையில் காணப்படுகிறது. இவைகள் வெண்மை நிறத்திலும் பழுப்பு நிறம் பரவிய நிலையிலும் காணப்படுகிறது. கிடாக்களின் உடலெடை இருபத்தி ஏழு முதல் முப்பது கிலோவாகவும் பெட்டையானது இருபத்தி நான்கு முதல் இருபத்தாறு கிலோவாகவும் இருக்கின்றது. அடுத்ததாக பள்ளையாடுகள். பள்ளையாடுகள் திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் காணப்படுகிறது. திருநெல்வேலியில் நாங்குநேரி ஒன்றியத்திலும், தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் ஒன்றியத்திலும், தென்காசி மாவட்டத்தில் மேலநீலிதநல்லூர் ஒன்றியத்திலும் காணப்படுகிறது. இவைகள் மிகவும் குட்டையாகவும் மெல்லிய உடல்வாகவும் கொண்டவை. இவைகள் கருப்பு, பழுப்பு இவற்றுடன் வெண்மை, கருமை மற்றும் பழுப்பு நிற திட்டுக்கள் கொண்டவையாக உள்ளது. கிடாக்களின் உடல் எடையானது இருபத்தி நான்கு முதல் இருபத்தெட்டு கிலோவாகவும், பெட்டைகளின் உடல் எடையானது இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து கிலோவாகவும் இருக்கின்றது. பல்லையாடுகள் இரண்டு முதல் நான்கு குட்டிகள் வரை ஈனுகின்றன. பெரும்பாலும் இரட்டை குட்டிகளை ஈனுகின்றன. இவ்வினத்தின் பெட்டையாடுகள் குட்டிகளுக்கு குறைவின்றி பாலை தருகின்றன. வெள்ளாடுகளின் வளர்ப்பானது மிகவும் லாபகரமானதாகவும் பெரும்பான்மையான விவசாயிகளின் உபத்தொழிலாகவும் விளங்குவதால் அதனை ஊக்குவிப்பதற்கான பின்வரும் வழிமுறைகளை பின்பற்றினால் இன மேம்பாடு, பாதுகாப்பு மற்றும் சமூக பொருளாதார முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அமையும். உள்நாட்டின வெள்ளாடுகளை வளர்ப்போரை அடையாளம் கண்டு அதன் வாழ்விடப் பகுதியில் அதிக எண்ணிக்கையில் வளர்க்க ஊக்குவிக்க வேண்டும். விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருட்களை வழங்கி இனங்களை அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும். வெள்ளாடுகளை இன மேம்பாட்டிற்கு ஏற்ப தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கம் செய்யும் முறையை விவசாயிகளிடம் அறிமுகப்படுத்த வேண்டும். உள்ளின சேர்க்கையை குறைக்க மந்தைகளுக்கிடையே சுழற்சி முறையில் கிடாக்களை பயன்படுத்துமாறு அறிவுறுத்த வேண்டும். வீரிய ரக புலிக்கிடாக்களை அரசு பண்ணைகளிலிருந்து கிடைக்கும் வகையில் ஒவ்வொரு உள்நாட்டு இனத்திற்கும் உள்ளீட்டு மையங்களை அமைத்திட வேண்டும். வெள்ளாடுகளுக்கு மேய்ச்சல் நிலங்களை அடையாளம் கண்டு அவற்றில் பசுந்தீவன உற்பத்தி மற்றும் பசுந்தீவன மரங்களை நடவு செய்வதன் மூலம் தீவன மேலாண்மையை சரியாக மேற்கொள்ள இயலும். விவசாயிகளிடம் தாது உப்பு கலவைகளின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். குட்டிகளில் ஏற்படும் இறப்பினை கட்டுப்படுத்துவதற்கான மேலாண்மை பயிற்சிகளை தொடர்ச்சியாக கிராமப்புறங்களில் நடத்த வேண்டும். பயிற்சிகளின் மூலம் நோய் தடுப்பு, பருவகால நோய்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இறப்பினை தடுக்கலாம். வெள்ளாடுகளுக்கான விற்பனை வாய்ப்புகளை நெறிப்படுத்தும் வகையில் ஒழுங்குமுறை வணிக வளாகங்களை ஏற்படுத்த வேண்டும். இதன் மூலம் இடைத்தரகர்கள் மூலம் ஏற்படும் வருவாய் இழப்பினை தடுக்கலாம். வெள்ளாடுகள் வளர்ப்போர்களை ஒருங்கிணைத்து வெள்ளாடு உற்பத்தியாளர்கள் குழுவினை ஆரம்பித்து அதன் மூலம் வங்கிக் கடன் மற்றும் இதர சலுகைகளை வழங்க வேண்டும்.
என்ன மருதானிக்கா, வெள்ளாட்டினங்கள் மற்றும் அவற்றின் உற்பத்தி பண்புகள் பத்தி சென்னை மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக ஆராய்ச்சி இயக்குனர் டாக்டர் ஆர் ராஜேந்திரன் அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
தகவல்கள் அம்புட்டும் முத்து முத்தா இருந்துச்சு முத்தழகு. வெள்ளாட்டு இனங்களை தேர்வு செஞ்சு நாம சரியான வழிமுறையை கடைபிடிச்சு அதோட உற்பத்தியை அதிகரிக்கலான்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இதை நாம சரியா கடைபிடிச்சோம்னா அடுத்த வட்டம் பொங்கல் இன்னும் நமக்கு சிறப்பானதா அமையும். அப்புறம் அக்கா, நாளைக்கு நம்ம வீட்ல மாட்டு பொங்கல் வைக்கணும்ல, மாடுகளுக்கு அலங்காரம் பண்ணணும், அப்படி இப்படின்னு நிறைய வேலைங்க இருக்கு.
முத்தழகு, நீ ஒன்னும் கவலைப்படாத. நான் நாளைக்கு நேரத்தோட வந்து உனக்கு கூட மாட ஒத்தாசை செய்யறேன்.
அப்புறம் என்ன, அது போதுமேக்கா. மாட்டு பொங்கலை சிறப்பா கொண்டாடிட வேண்டியதுதான்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.